இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and Birol studios private limited.
பாம்பு கடிக்கு சில மருத்துவ முறைகள் இருக்கு. அது என்னன்றதை நம்ம இப்போ பார்க்க போறோம். பூவரசம் பட்டை எடுத்துக்கணும் கொஞ்சம். அப்புறம் சிற்றகத்தி வேர்பட்டை, சிற்றகத்தினா சிறு அகத்தி கீரை வேர்பட்டை எடுத்து உப்பு சம அளவு எடுத்துக்கணும். இது மூணுத்தையும் அரைச்சி சாறு எடுத்து வடிகட்டி கண்ணுலையும் காதுலையும் மூக்குலையும் பிழிந்து விட்டுறணும். இருக்கிற மொத்த விஷமும் அப்படியே இறங்கிடுமா. இன்னொரு வகையான மருத்துவ முறை என்னன்னு பாருங்க. கஞ்சாங்கோரை. கஞ்சாங்கோரைனா அது ஒரு வகையான பூண்டு. அதை வந்து அதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாய் துளசின்னு கூட சொல்றாங்க. அதோட இலையிலிருந்து வேறு வரை மொத்தமாக எடுத்து அதை கசக்கி சாறு பிழிஞ்சி ஒரு நாளைக்கு 2 முறை கொடுக்கணும். அதாவது ரொம்ப விஷத்தன்மை உடைய விஷம் கூட நீங்கிடுமா நம்மளை விட்டு. இன்னொரு வகைன்னு பார்த்தீங்கன்னா ஆடு தின்னா பாலை. அது ஒரு வகையான மூலிகை. அது ஆடு தின்னா பாலைன்னு ஏன் அதுக்கு பேர் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆடு வந்து அந்த மூலிகையை இலைய சாப்பிடவே சாப்பிடாதான். அதுக்கு தான் அது பேர் வந்து ஆடு தின்னா பாலைன்னு. அதோட இலையிலேருந்து வேறு வரைக்கும் மொத்தமாக எடுக்கணும். அது கிடைக்கல எனக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐவிரலி சமூலம். ஐவிரலின்னா அது ஒரு வகையான பூக்கும் தாவரம். இலையிலேருந்து வேறு வரைக்கும் மொத்தத்தையும் எடுத்து ஏதாவது ஒன்றை எடுத்துக்கிட்டா போதும். நல்லா நசுக்கி பிழிந்து சாறு எடுத்து 1 அவுன்ஸ், ஒரு நாளைக்கு 1 அவுன்ஸ், அது மாதிரி 3 நாள் காலையில் கொடுத்தீங்கன்னா சர்ப்ப விஷம் கூட அவங்க உடம்புல இருந்து நீங்கிடுமா. பஞ்சபாண்டவர் முல்லை, அது வந்து ஒரு வகையான வேறு எடுத்துக்கணும். இல்லை அப்படின்னா பெருமருந்து கொடியின் வேறு ஒரு பிடி எடுத்து அதை வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு ஆவி காட்டணும். அதை நல்லா அவிக்கணும். அவிச்சு அந்த கஷாயம் அதை அவிக்கும் போது நல்லா அது கொதிக்கும். அந்த தண்ணி அது கொதிக்கும் போது அந்த வேரோட தன்மை வந்து அந்த தண்ணியில் இறங்கிடும். அந்த கஷாயத்தை வந்து கொடுத்தா சர்ப்ப விஷம் தீருமா.